வெறும் 3 பொருள் வைத்து ஒரு சூப்பரான அல்வா செய்யலாம். இதை செய்யறதுக்கு அதிகமான பொருள்லாம் தேவையே இல்லைங்க. வெறும் 3 பொருள் இருந்தால் ரொம்ப சூப்பரான செம்ம டேஸ்டான இந்த ஹல்வா செய்யலாம். இது வெள்ளை சக்கரை, மைதா இதெல்லாம் சேர்க்காம செய்கிற அல்வா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேங்க. நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதில் வெல்லம், கருப்பட்டி இது எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் 1.5 கப்பு, அது சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன். இந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா 100 ml cup, அந்த கப்பில் தான் நான் எடுத்திருக்கேன். 1.5 கப்பு சேர்த்துட்டு இப்போ எதில் நம்ம நாட்டு சக்கரை எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இது போல் கொதிச்சு வந்தோடனே இது தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரம், கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் வச்சுக்கிறேன். இப்போ அதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்த கப்புலேயே 3/4 கப்பு அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு அதே கப்பில் 1 கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. கோதுமை மாவு சேர்த்துட்டு இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்துக்கணும். இந்த கோதுமை மாவுடைய பச்சை வாசம் போகணும். அதனால நெய்யில் வறுத்தா தான் நல்லா அதோட பச்சை வாசம் போகும். நீங்கள் நெய்க்கு பதில் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய் உங்கள்கிட்ட இல்லாட்டினா தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிச்சா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணி இந்த அல்வா செய்யலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக செவந்து வந்துட்டுருக்குது. இது போல் லைட்டாக செவந்து வந்தோடனே இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த நாட்டு சர்க்கரை தண்ணி, அதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற எல்லா தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரேடியாக எல்லா தண்ணியும் சேர்த்துறாதீங்க. வெள்ளை தண்ணி கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிட்டு திரும்பியும் மீதம் இருக்க எல்லா தண்ணியுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பார்க்க இப்போ கட்டிகளாக இருக்கிறது போல் தான் தோணும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் இதெல்லாம் கரெக்டாக ஒன்றா சேர்ந்து வந்துடும். பாருங்கள், நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ கை விடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இந்த அல்வா ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு அப்படியே தொதல் அல்வா சாப்பிட்றது போலவே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேர்த்துருக்கோம் இந்த 3 பொருள் தான் இதுக்கு முக்கியமாக தேவை பொருள். இதில் நட்ஸு கூட சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஏலக்காய் மட்டும் 2-3 தட்டி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அடுப்பை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நம்ம விட்ட நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. நான் ஃபஸ்ட்டு 3/4 கப்பு சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப்பு நெய் சேர்த்துக்கிட்டேங்க. அது வீடியோவில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. மொத்தமாக 1 கப்பு, அதாவது நம்ம நாட்டு சக்கரை எடுத்த கப்புலேயே 1 கப்பு நெய், 1 கப்பு மாவு, 1.5 கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இதுதான் அளவு.
இப்போ பாருங்கள், நல்லா நெய் நல்லா விட்டு பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படி சொலண்டு வரணும். இது போல் அல்வா வந்தோடனே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் ஆச்சு எனக்கு இந்த ஹல்வா செய்து எடுக்கிறதுக்கு. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற வெறும் 3 பொருளை வச்சு இந்த ஹல்வா செஞ்சிடலாம். இதில் இருக்க நெய் பார்த்தீங்கன்னா நம்ம அல்வா செய்து கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா அதுலேருந்து நெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். அதை கூட நம்ம வடிகட்டி எடுத்தோம்னா ஒரு அரை கப் அளவுக்கு நம்மளுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் சேர்த்து நான் ஒரு தட்டில் சேர்த்துருக்குறேன். இதை வந்து நீங்கள் செட் பண்ணி கூட கட் பண்ணி சாப்பிட்லாம். நான் உடனே சாப்பிட்றதுனால, சூடாக சாப்பிடணுங்கிறனால கட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். செட் பண்ணிங்கன்னா இது ஒட்டாமல் கட் பண்ணலாம். நான் சூடாக சாப்பிட்றதுனால லைட்டாக தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த 3 பொருளை வச்சு இந்த அல்வா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.